அனைத்து SGT ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஒரு சிறிய விளக்கம் நம்ம கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். என்ன காரணத்துக்காக திருச்சியிலேருந்து நம்ம கோயம்புத்தூர் மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிறிய விளக்க உரை நம்ம தரணும். ஒரு சின்ன பாயிண்ட் அவுட் சொல்லிடுறேன். என்னென்னா, இது வரைக்கும் SGT ஆசிரியர்கள் மேலே நல்ல மதிப்பு இருக்குது. இந்த பல அறவழியில் போராடக்கூடிய ஆசிரியர்கள் அனைவர்கள் மீதும் ஒரு நல்ல மரியாதையும் ஒரு அது நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து நமக்கு இன்னும் பல விஷயங்கள் வந்து செய்கிறதாக தகவல் இருக்குது. நாம் வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை சந்திச்சிருக்கோம். செய்யறோம்னு தான் சொல்லியிருக்காரே தவிர செய்ய மாட்டேன்னு சொல்லலை. முதல்ல துணை முதலமைச்சரை சந்திச்சிருக்கோம். அவரும் வந்து அதே போல தான் நமக்கு வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்பிக்கையோடு நம்ம பயணித்து திரும்பவும் சொல்கிறேன், இந்த தேர்தல் நெருங்கும் சமயங்கிறதுனால அறவழியில தான் போராடணும். இப்போ முதலமைச்சர் திருச்சியில் வராரு, ஏன் கோயம்புத்தூரில் போராடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ முதலமைச்சர் திருச்சியில் வந்திருக்கிற சமயத்தில் நிறைய பேர் சென்னையில் போராட்டம் அறிவிக்கிறாங்க. திருச்சியில இருந்து கோயம்புத்தூரில் நம்ம போராட்டம் அறிவிச்சிருக்கோம். இப்போ முதலமைச்சர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தின் தலைவர், ஓகேங்களா? அதனால் நீங்கள் கோயம்புத்தூரில் போராடுறீங்க, ஏன் சென்னையில் போராடுறீங்க, ஏன் கடலூரில் போராடுறீங்க அப்படின்னா அதெல்லாம் தனித்தனி தீவுலையா இருக்குது? எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே தானே இருக்குது. ஒட்டுமொத்த மீடியா கண்ட்ரோலும் அமைச்சரோட பார்வைக்கு உளவுத்துறை மூலிமா போய் சேரும். நம்மளோட தகவல் எங்கிருந்து போராடினாலும் போகும். ஆனால் அது ஏன் போராட்ட களத்தை மாற்றணுங்கிற தன்னிலை விளக்கத்தை நம்ம வந்து கொடுத்துருவோம். திருச்சியில் நீங்கள் பர்மிஷன் வாங்குறதுக்கு 100% வாய்ப்புகள் இல்லை. வர 10ஆம் தேதி வரைக்கும் வாய்ப்பு இல்லை. இன்கேஸ் தடை மீறி நீங்கள் வந்து ஒரு போராட்டத்தை அறிவிச்சிங்கன்னா அது முதலமைச்சருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி போய் முடியும். அது மட்டும் இல்லாமல் அது அவர் அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு நிறைய ப்ரெஷர் வந்து உண்டாக்கும். நம்ம மேலே இப்போ வரைக்கும் நல்ல மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கிற ஒரு காரணத்தினால அறவழி போராட்டம் நம்ம செய்கிற ஒரு ரீசன்னால சட்டசபைக்குள்ளேயே பேசுறதுக்கு அவரோட தனி அறையில நமக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் நிதித்துறை அமைச்சரும் தனி அறையில நம்ம கொடுத்துருக்காங்க. வேற எந்த டீம் போனாங்கன்னு தெரியாது. பட் நாங்கள் போகும்போது தனிப்பட்ட மரியாதை கொடுத்தாங்க. ஏன்னு காரணம்னா போன வழி அந்த மாதிரி, இதுவரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிகள் அந்த மாதிரி. அதே போல் இன்கேஸ் தடைமீறி நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா 2013 பிஜி அந்த டிஆர்பிக்கு வந்து ஒரு பிளாக் மார்க் ஏற்பட்டுச்சு. அரசு எதிர்த்து போராடி அது அதாவது நேர்மையான முறையில் தான் போராடினாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் சிலர் சமூக விரோதிகள் மாதிரி ஊடுருவி அந்த போராட்டத்தை வந்து மேலும் வந்து இது பண்ணாங்க. அது போல் ஒரு பிளாக் மார்க் உங்கள் மேலே வந்துடக்கூடாது அப்படின்னு பல்வேறு தரப்புலேருந்து நமக்கு வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய கலந்துரையாடலுக்கு அப்புறம் தான் நாம் இந்த விஷயத்தை வந்து கோவைக்கு மாற்றிருக்கோம். கேட்கலாம், இங்கே நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணால் தானே பிரச்சனை, போராட்டம் பண்ணால் தானே பிரச்சனை, ரோட் ஷோவில் கலந்துக்கிட்டால் பிரச்சனை இல்லையே அப்படின்னு. ஆமாம், ரோட் ஷோவில் முதலமைச்சரின் வருகை எங்கெங்கே அவருக்கு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, அதாவது இப்போ முதலமைச்சர் ரோட் ஷோவில் சில பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க, எங்கெல்லாம் இறங்குவார் ஏறுவார் அப்படின்ட்டு அந்த இடங்களை தெரிந்து கொண்டு அங்கே நீங்கள் போய் தாராளமாக வந்து அறவழியில் நீங்கள் STG அப்படின்னு சொல்லிட்டு காட்டலாம், இல்லை மனுவை கொடுக்கலாம். அது யாரும் தடையே பண்ணல. இதுக்கு எடுத்துக்காட்டு நேற்று மதுராங்கத்தில் எழிலரசி டீச்சர் வந்து நேற்று வந்து ஒரு 5 பேர் கொண்ட ஆசிரியர்கள் குழு வந்து முதலமைச்சர் அவரை நேரில் சந்திச்சு கொடுத்தாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் மனு கொடுக்கறத உங்களை யாரும் தடை பண்ணவே இல்லை. திருச்சியிலே இருந்து நான் கோயம்புத்தூருக்கு வர முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நீங்கள் கட்டாயமாக திருச்சியிலேருந்து முதலமைச்சரின் வருகையை டேட்டை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே நீங்கள் வந்து கொடுங்கன்னு நம்ம தான் சொல்ல போகிறோம். இது வந்து நிறைய பேர் நக்கலும் நையாண்டியுமா பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பொருட்படுத்தாதீங்க. அதாவது நம்ம கோயம்புத்தூரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் இன்னொன்று சொல்லிடுறேன். 100% நமக்கு வந்து போராடுறதுக்கான அனுமதி கிடைச்சிருக்கு. அதே சமயத்தில் ஒரு கோயம்புத்தூர் அப்படின்னா ஒரு சாதாரண மேடமாக மட்டும் நினச்சிடாதீங்க. பல கட்ட அரசியல் கட்சிகளோட முக்கிய மையமே கோயம்புத்தூர் தான். உங்களுக்கு நல்ல அரசியல் புரிஞ்சவங்களுக்கு இது புரியும். சில பேருக்கெல்லாம் இது புரியாது. ஓகேங்களா? சில பேர் கண்டிப்பாக இது புரியாது. நல்ல அரசியல் புரிஞ்சவங்களுக்கு கோயம்புத்தூர் எவ்வளோ பெரிய களம் அப்படிங்கிறது நல்லா புரியும். அந்த போராட்டத்தின் வெற்றி அடைஞ்சிட்டு பின்னாடி நான் சில விஷயங்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதனால் அங்கங்கே நீங்கள் இருக்கிற டீச்சர்ஸு, தொடர்பில் இல்லாத டீச்சர்ஸு, குழுவில் மாவட்ட குழுவில் இல்லாத டீச்சர்ஸு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு குடும்பம் குடும்பமாக வர வேண்டும், நண்பர்களோட இணைத்து வர வேண்டும். இந்த மாஸ் க்ரௌடை நம்ம காட்டிட்டோம், ஒரு முறை காட்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மீடியா அட்டென்ஷன் கண்டிப்பாக நம்ம மேலே வரும். இது முதலமைச்சருக்கு ஆல்ரெடி நம்ம பண்ண செய்தியாளர் சந்திப்பெல்லாம் போய் சேர்ந்துருக்குன்ற ஒரு தகவலும் நமக்கு வந்திருக்கு. அதுவும் பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. நல்ல முறையில் தான் பண்ணியிருக்காங்க, கரெக்டாக தான் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இப்போ இருக்கிற அரசு சார்ந்த சில அமைப்புகளே நமக்கு வந்து பாசிட்டிவான ரிப்போர்ட்ஸ் தான் சொல்லியிருக்காங்க, ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து கோயம்புத்தூரில் நடக்கக்கூடிய முதல் கட்ட போராட்டம் தான் இது. அடுத்தது மதுரை, திருச்சி, மீண்டும் வந்து இல்லை ஃபைனலாக சென்னை, இந்த மாதிரி பல்வேறு கட்ட நான் திட்டமிடலோட பண்ணிட்டு இருக்கோம். சும்மா ஏதோ ஒரு நாள் செய்திக்கு வந்துட்டு ஒரு நாள் செய்தி விளம்பரமாகவோ ஒரு பத்திரிகை செய்தியில் வந்துட்டா இது வெற்றி கிடையாது. கோயம்புத்தூர்ல நாம் நடத்துறதுனால இது ஒரே நாளில் வெற்றி அடைஞ்சிருமா? அடைஞ்சிராது. என்ன காரணம்? ஒரு வருஷமா போராடினவங்கலாம் இதில் இருக்கிறாங்க, 6 மாத காலமாக போராடினவங்கலாம் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு கடைசி நேரத்தில் நாம் இருக்கோம். இந்த தேர்தலை பயன்படுத்தி இந்த தேர்தலுக்குள்ளாக நாம் வந்து அனைவரும் வேலை வாய்ப்பு பெற வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தை கொண்டு தான் இந்த போராட்டம் வந்து கையில் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக நீங்கள்லாம் நம்பணும். நீங்கள் லாஸ்ட் 2 மீடியாவில் செய்தியாளர் சந்திப்பு பார்த்துருப்பீங்க. எங்களோட கருத்தை முழுமையாக தெரிவிச்சிருக்கோம். ஓகேங்களா? எந்த சுயநலமும் இல்லாமல் சிலர் சுயநலத்தோடு இருந்திருக்காங்க. ஆனால் எந்தவித சுயநல போக்கும் இல்லாமல் ஒரு பொதுநல நோக்கோட இதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்பயும் சொல்கிறேன், சில பேர் வந்து தேவையில்லாத மெசேஜஸ்லாம் பண்ணுவாங்க. அது உங்களை டைவர்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துட்டு இருக்கு, யார் எதுக்காக போராடுறாங்க, யார் எதுக்காக உங்ககிட்ட பேசுகிறாங்க, எதுக்காக ஃபார்வர்ட் மெசேஜ் பண்ணுறாங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியும். யாரும் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சலிச்சவங்க இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்டிப்பாக எல்லாரும் குடும்பத்தோடு கலந்துக்கணும். அடுத்ததாக ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுவேன். அது இன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. அது வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.